Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், என்னங்கிறத பார்ப்பீங்க வாங்க. 300 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தரமான கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் ஏற்படுது. இந்த மாதம் என்ன மாதம்னா நவம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. நவம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு இதெல்லாம் நடந்தே தீர்ற அளவுக்கு கிரகங்கள் வந்து வெறித்தனமாக ஆட்டத்தை ஆரம்பிக்க போகுது. அந்த ஆட்டம் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்கு ஷுவர் ஷார்ட்டாக வெற்றிங்கிறது உறுதியாக கிடைக்க போகுது. நவம்பர் மாதத்தில் 16ஆம் தேதிக்கு பிறகு வரிசை கட்டக்கூடிய யோகங்கள் அமைஞ்சிருக்கு. என்னென்ன யோகங்கள் அமைஞ்சிருக்கு, எப்படி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மர்ம தாள்களை எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு முடிக்க போகிறேன். சாரி, அவிழ்த்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கான அந்த மர்ம ஆட்டம் என்னங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கடக ராசிக்காரங்க பொதுவாகவே வந்து எல்லாரையுமே அனுசரித்து போகக்கூடிய குணம் இருக்கும். எப்பயுமே நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே உதவி செய்யணுங்கிற எண்ணமும் இருக்கும். இந்த எண்ணங்களுக்கு ஏற்ப ஷுவர் ஷார்ட்டாக வெற்றி கிடைக்குமாங்கிறத வாங்க பார்க்கலாம். அபிகா சிறுவர் பற்றி நான் சொல்லுங்கிறது அவசியம் இல்லை. கொரோனா டைமில் கொரோனா வரக்கூடிய கணிப்பெல்லாம் அவர் கணிச்சு நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்ததற்கு காரணமும் அவர்தான். ஸோ அதனால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களும் ஜோதிடர்கள் சொல்கிறது நிறைய உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த 2025 ஆண்டு வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள்ள 11வது மாதமான நவம்பர் மாதமே இப்போ பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த வருடத்தில் ஏற்கனவே பல மாதங்கள் கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்களை சந்தித்திருக்கோம். அப்போ தொடர்ந்து இந்த நவம்பர் மாதத்துலேயும் நிறைய கிரகநிலைகளில் மாற்றங்கள் காணப்பட இருக்கு. இது ஆக்சுவலி சில ராசிக்காரங்களுக்கு நற்பலனும் கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். ஸோ நவம்பர் மாதம் அதில் உங்கள் ராசிக்கு 16ஆம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 300 ஆண்டுகளுக்கு பிறகு ஆக்சுவலி கிரகங்கள் இந்த மாதிரி இந்த டைம் அமைஞ்சிருக்கு.
குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் கரெக்டாக நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு வக்ரகதி அடைகிறாரு. பொதுவாக சில ராசிகளுக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவீங்க. சில ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன்கள் பெறுவீங்க. அதில் உங்கள் ராசிக்கு குருவால் என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாதிரி 300 ஆண்டுகளுக்கு பிறகு தரமான சம்பவங்கள் கிரகநிலைகளில் நிறைய ஏற்படுது. இன்னும் சூரியன் சுக்கிரன்லாம் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்க போகிறாங்க. இதில் சூரியன் நீச்சம் அடைந்தாலும் நீச்ச பங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகமும் தரப்போகிறாங்க. கரெக்டாக சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆவார். அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் இருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனால் அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண்பீர்கள். இந்த டைம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் உங்கள் நட்சத்திரத்திலேயோ ராசிலேயோ பிறந்திருந்தீங்கன்னா நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகளில் மாற்றங்கள் உங்கள் ராசிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை சொல்ல போகிறேன். அந்த பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. வாங்க பலன்களை பார்க்கலாம். கடகராசி மற்றும் கடக லக்கணத்துக்குள்ளேயே குரு பகவான் இருப்பது மிகுந்த யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். சாட்சாத் அந்த கடவுளே உங்களோடு இருந்து வழிநடத்தக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. அதனால தான் உங்கள் ராசிக்கு இந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்கிறத சொல்கிறேன். முதல்ல மனதில் நல்ல தெளிவை தரப்போகுது. இறங்கிய அனைத்து காரியங்கள்லையும் சிறப்பான வெற்றியை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தானங்கள், சேவைகள் இந்த மாதிரி நிறைய அதிகளவு செய்வீங்க. இதை தவிர உங்களுக்கு இருந்த தடைகள் மொத்தமாக விலகும். ஸோ மொத்தமாக உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுதுன்னு சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அதுக்கப்புறம் நீங்கள் பிளான் பண்ணபடி உயர் கல்வியில் சேர்வதற்கு வாய்ப்புகள் உங்கள் ராசிக்கு உருவாகும். உத்தியோகத்திலையும் சரி தொழிலையும் சரி ஏற்றமானது உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பழைய சிக்கல்கள் எல்லாமே இந்த டைம் விலகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி வெளியில் என்ன வேலைகள் நீங்கள் முயற்சி செய்தாலும் அதற்கான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்களும் உங்களுக்கு விலகும். பணவரவுக்கு குறைவுங்கிறது இருக்கவே இருக்காது. கையிருப்பு அதிகரிக்கும்.
மெயினாக நீச்ச பங்கு ராஜயோகத்தால் பெயர் புகழ் அதிகரிக்கும். ஸோ பெயர் புகழ் அதிகரித்து நீச்ச பங்கு ராஜயோகம் இருக்கிறத நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் மெயினாக வந்து சொல்லப்படுது. நான் சொன்னது போல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வேலைகளில் முயற்சி செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய டைம் இது. இந்த டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் உங்களுடைய பேச்சுக்கு தனி மரியாதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்பு இது தொடர்பாக அற்புதமான பலன்கள் கூட இந்த டைம் கிடைக்கும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பல நாள் கனவு நினைவாகக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம் இந்த டைம் உங்கள் ராசிக்கு வலுவாக இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வத்துடைய பரிபூர்ண அருள் இருக்குது. அந்த குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக இருப்பதுனால நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. அப்புறம் சொந்த வீடு கனவு உங்களுக்கு நனவாகும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் இந்த மாதிரி எது நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கலாம். ஆக்சுவலி ஆபரணம் கூட நீங்கள் வாங்கலாம். அசையும் அசையா பொருட்களில் சொத்து சேர்க்கை இந்த டைம் இருக்க போகுது. திருமண தடைலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து நிவர்த்தியாகும். குழந்தை பாக்கியம் மட்டும் கிடையாது, திருமண தடை இருக்கிறவங்களுக்கும் திருமண தடை விலகும். மெயினாக தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையுமே இந்த நவம்பர் 16க்கு பிறகு விலகி நீங்கள் மனதில் நினைத்த அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையோடு அந்யோன்யம், புரிதல் இதெல்லாம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிங்கிறது கூடும். தொழிலில் கூட்டாளிகளோடு இருந்த பிரச்சனைகள் விலகி லாபங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் இருந்த பிரச்சனைகள்லாம் கூட உங்களுக்கு தீரும். முக்கிய முடிவை எடுக்கிறதுக்கு முன்பு மட்டும் சற்று ஆலோசனை நடத்திவிட்டு எடுங்க. அப்புறம் நீங்கள் அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவில் நஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். அப்புறம் இந்த பலன்கள் எல்லாம் உங்கள் தசபுத்திக்கேற்ப அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணும். உங்கள் வீட்டுக்கு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி தசபுத்திங்கிறது நீங்கள் பிறக்கும் போதே உங்கள் கூட வரக்கூடிய ஒரு புத்தி. அந்த புத்தி இப்போ இருக்கக்கூடிய நிலமையில எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அதிர்ஷ்ட பலனை பெற தசபுத்திக்காக தான் இந்த பரிகாரம் செய்ய சொல்கிறேன். இல்லைனா டெய்லியுமே காலையில் சிவனை வணங்கிட்டு உங்கள் நாளை தொடங்குங்க.
நீங்கள் எப்படி பண்ணாலும் சிவனை நினச்சிங்கனாவே உங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் எல்லா கடக ராசிக்காரங்களுமே இந்த தாள்களை தெரிஞ்சு பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.